அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. ஜாய் கிளாரா. நான் தமிழ் துறை. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துணைப்பாடம், துணைப்பாடலோட கற்பித்தலின் நோக்கங்கள் மற்றும் துணைப்பாடம் கற்பித்தலின் மூலம் மாணவர்கள் பெறும் பயிற்சிகளை வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு துணைப்பாடம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். துணைப்பாடம் அப்படிங்கிறது வந்து பிற பாடப்பொருளுக்கு வந்து துணையாக அமைக்கப்பட்டுள்ளதால் இதனை வந்து துணைப்பாடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாணவர்களுக்கு வந்து பல்துறை அறிவு, எல்லா விதமான அறிவு அறிவுகளை வந்து பெருக்குவதற்கு இந்த துணை புரிவதற்கும் இந்த துணைப்பாடம் வந்து பயன்படுகிறது. ஆசிரியர்கள் வந்து உதவியின்றி மாணவர்களை இது வந்து எளிமையாக புரிந்து கொள்கிற வகையில் இந்த துணைப்பாடம் வந்து பயன்படுகிறது. வாழ்க்கை வரலாறு, அரசியல் கண்டுபிடிப்புகள், தொழில் வளர்ச்சி, இயற்கை புதுமைகள் போன்ற பலவிதமான நடைமுறைகளில் இந்த துணைப்பாடம் வந்து பயன்படுகிறது. ரெண்டாவது துணைப்பாடம் கற்பித்தலின் நோக்கங்கள்: படிப்பில் ஆர்வமூட்டல், பல்துறை அறிவினை பெறுதல், சொற்களஞ்சியம் பெருக்குதல், திறன் வளர்த்தல், விரைவாக படிக்கும் திறன் வளர்த்தல், பொருள் உணர்வும் திறன் வளர்த்தல், கற்பனை திறன் வளர்த்தல், சுருக்கி எழுதும் திறன் வளர்த்தல், ஓய்வு நேரத்தில் நன்கு மகிழ்தல் இப்படின்ட்டு பல வகையான திறன்கள் வந்து காணப்படுகிறது. ஃபர்ஸ்ட் படிப்பில் ஆர்வமூட்டல். மாணவர்களுக்கு வந்து படிப்பில் ஆர்வம் ஊட்டுற வகையில் துணைப்பாடம் வந்து இனிமையாகவும் பயனற்றதாகவும் காணப்படும். படிக்க படிக்க ஆர்வம் உள்ளதாக துணைப்பாடம் வந்து காணப்படுகிறது. ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை வந்து முன்வர சொல்லி அந்த துணைப்பாடத்திற்கு ஏற்ற கதாபாத்திரங்களை கொண்டு நடிக்க சொல்லுவாங்க. இதனால மாணவர்களுக்கு வந்து படிப்புல வந்து அதிகமான ஆர்வம் வந்து காணப்படும். ரெண்டாவது பல்துறை அறிவினை பெருகுதல். பல்துறை அறிவு அப்படிங்கும்போது தினந்தோறும் புதிய புதிய அறிவியல் நூலின் நூல்களுடைய அறிவினை வந்து பெருக்கின்ற வகையில மாணவர்கள் வந்து இருப்பாங்க. நூல்களும் கதை நூல்களும் உலக செய்திகள் பற்றிய தொகுப்புகளை அவங்க வந்து அறிஞ்சு கொள்வாங்க. மூணாவது சொற்களஞ்சியம் பெருக்குதல். சொற்களஞ்சியம் பெருக்குதல் அப்படின்னு சொல்லும்போது மாணவர்களுக்கு அடிப்படை தேவையாக இது வந்து விளங்குகிறது. ஒரு சொல்லை வச்சு பல பொருட்களை வந்து பெருக்குதலை சொற்களஞ்சியம் பெருக்குதல் சொல்லாங்க. இதுல எடுத்துக்காட்டுக்கு வந்து ஆடினால், ஆடினார், ஆடினர், ஆடினோம், ஆடியதா, ஆடினாலோ, ஆடியதோ, ஆடினார்கள், ஆடினோம், ஆடிய, ஆடியது, ஆடினான் இப்படின்னு பல வகையில வந்து நம்ம வந்து சொற்களஞ்சியம் வந்து பெருக்கலாம். அப்புறம் வந்து திறன் வளர்த்தல். திறன் வளர்த்தல் அப்படிங்கிறது வந்து மாணவ ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான செயல்பாடாக கருதப்படுகிறது. ஆசிரியர்கள் மாணவர்களின் திறன்களை வந்து வளர்க்கும் வகையில் பல வகையான செயல் திட்டங்களை வந்து கொடுக்க வேண்டும். பாடத்தின் தலைப்புக்கு ஏற்றவாறு வினாக்கள் கேட்கின்ற திறன்களை வந்து அவங்க வளர்க்க வேண்டும். எடுத்துக்காட்டாக இப்போ வந்து ஒரு சொல் கொடுத்து பல வார்த்தை வந்து வைக்கலாம். நாஸ் நாப்பிரல் பயிற்சி, நாஸ் நாநெகிழ் பயிற்சி பயிற்சி இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆஸ் மாணவர்களுக்கு வந்து வைக்கும்போது அவங்களுடைய வந்து கற்பனை திறன், சொல்லாட்சி திறன் எல்லாமே வளரக்கூடிய வகையில் வந்து இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, வெள்ளை ஆடை உடுத்திய மஞ்சள் மகாராணி அவள் யார் அப்படின்னு கேட்டால் விடுகதை. இது வந்து முட்டை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே போல் நம்ம வந்து நிறையா வகையில வந்து நம்ம வந்து மாணவர்களுக்கு வந்து வினா அமைச்சு நம்ம வந்து விடை வந்து அவங்க கிட்ட இருந்து கேட்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து விரைவாக படிக்கும் திறன் வளர்த்தல். விரைவாக மாணவர்களுக்கு வந்து அதிவேகமாக படிக்கின்ற திறன்களை வந்து வளர்க்க வேண்டும். முதலில் ஆசிரியர்கள் படித்து காட்ட வேண்டும். அதன் பின்னர் மாணவர்கள் படித்து காட்ட வேண்டும். மாணவர்கள் சரியான உச்சரிப்புடன் தெளிவாக படிக்க வேண்டும். அப்புறம் பொருள் உணர்வும் திறன் வளர்த்தல். பாடத்தில் இருக்கின்ற கருத்துக்கள் மற்றும் பொருட்களை வந்து மாணவர்கள் வந்து படிக்க வேண்டும். அதிலோட பொருள் நன்கு உணர்ந்து அவங்க வந்து படிக்கணும். பொருள் உணர்ந்து படிக்க படிக்க தான் அவங்களுடைய திறன் வந்து வளர்கிற வகையில் வந்து காணப்படும். கற்பனை திறன் வளர்த்தல். மாணவர்கள் சிந்தனை செய்து அவர்கள் செயல்படும் திறன்களை வளர்க்க வேண்டும். கற்பனை திறன் மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஆசிரியர்கள் வந்து ஓய்வு நேரத்தில் வந்து கற்பனை திறன்களை வந்து வளர்க்கின்ற வகையில் மாணவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அ செயல்பாடினை கொடுத்து அந்த செயல்பாடினை வந்து செய்ய வைக்கிறது மூலம் மாணவர்களுடைய கற்பனை திறன் வந்து வளர் வளர்கிறது. அப்புறம் சுருக்கி எழுதும் திறன் வளர்த்தல். சுருக்கி எழுதும் திறன் மிகவும் அவசியமான ஒன்றாகும். மாணவர்கள் பாட கருத்துக்கள் புரிந்து அதனை சுருக்கி கருத்து மாறாமல் பார்த்த உடனே எளிதில் புரிகின்ற வண்ணம் அது வந்து இருக்கும். சில மாணவர்களுக்கு வந்து இத்திறன் வந்து புரியாமலும் இருக்கலாம். ஓய்வு நேரத்தில் நன்கு மகிழ்தல். மாணவர்கள் வந்து ஓய்வு நேரத்தில் வந்து மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். அவர்கள் அந்த நேரத்தில் வந்து சக மாணவர்களும் ஒன்றாக விளையாட வேண்டும். குழு மனப்பான்மை மிகவும் அவசியமான ஒன்றாக அவர்களுக்கு வந்து கருதப்படுகிறது. அடுத்து நம்ம என்ன ஹெட்டிங் பார்க்க போறோம்னா, துணைப்பாடம் கற்பித்தலின் மூலம் மாணவர்கள் பெறும் பயிற்சிகள். என்னென்ன பயிற்சிகள்லாம் அவங்க வந்து பெறுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டம் தயாரிக்கும் முறை. மாணவர்களுக்கு வந்து குறிப்பு சட்டம் தயாரிக்கும் முறை வந்து வளர்கிறது. இதன் மூலம் மாணவர்கள் வந்து எழுதும்போது அந்த அதை உள் உட்கருத்துக்களை வந்து நன்கு புரிந்து கொள்வதற்கு வந்து மிகவும் அவ- அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. கருத்துக்களை தொகுக்கும் முறை. கருத்துக்களை சேகரிக்கும் போது மாணவர்களுடைய திறன் வந்து அதிகரிக்கிறது. பாடத்திற்கு ஏற்றவாறு மாணவர்கள் பல கருத்துக்களை சேகரித்து தொகுத்து அறிவினை வளர்க்கின்றனர். ஒவ்வொரு கருத்துக்களும் புரியும் வகையில் இருக்க வேண்டும். அப்புறம் விரித்து கூறும் முறை. விரித்து கூறும் வகை அப்படின்னா, பார்த்த உடனே மாணவர்கள் வந்து உட் கருத்தை வந்து பொதுவான கருத்தை உட் உட்வாங்கிட்டு அதை வந்து வெளியே கொண்டு வரும்போது விரித்து கூறுகின்ற பண்பு வந்து அவர்களுக்கு வந்து இருக்க வேண்டும். சுருக்கி கூறும் முறை. கருத்துக்களை சுருக்கி கூறும் திறன் வந்து மாணவர்களிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சுருங்க கூறல் என்ற வரிகளுக்கு ஏற்றவாறு சுருக்கி கூறுதல் வேண்டும். அகன்ற படிப்பிற்கான முறை. மாணவர்கள் அகன்ற படிப்பின் போது சொற்களை தெளிவாகவும் சரியான உச்சரிப்புடனும் சிறந்த விதமாக இருக்க வேண்டும். படிக்கும்போது தெளிவாக அனைவருக்கும் புரிகின்ற வகையில ஏற்றத்தாழ்வுடன் அவங்க வந்து படிக்க வேண்டும். விரைவாக படிக்கும் முறை. விரைவாக படிக்கும்போது சரியான முறை இருக்க வேண்டும். அவசரத்தில் சொல்கின்ற சொற்கள் வந்து புரியாமல் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடாது. வாய்க்குட் படிக்கும் முறை. மாணவர்கள் அமைதியான முறையில் படிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாய்க்குட் படித்தலின் போது மாணவர்கள் சீக்கிரமாக படிக்கும் திறன் வளர்கிறது. இதனால அவங்களுடைய ஆற்றல் வளரும் கருவியாக திறன் வந்து இருக்கிறது. கட்டுரை எழுதும் முறை. மாணவர்கள் வந்து துணைப்பாடம் வந்து படிக்கும்போது கட்டுரை எழுதும் திறன் வந்து இருக்கிறது. இறுதியாக மாணவர்கள் கட்டுரை எழுதும் திறன் வளர்கிறது. துணைப்பாடம் மூலம் மாணவர்கள் அறிவு அதிகமாக வளர்ச்சி பெறுகின்றன. கட்டுரைகள் எழுதுவதால் அவர்களை சிந்தித்து செயல்படும் ஆற்றல் அவர்களுக்கு வந்து வளர்கிறது. இவ்வாறாக துணைப்பாடம் கற்பிக்கும் போது நிறைய விதமான அஹ், செயல்பாடுகள் வந்து மாணவர்கள் வந்து கற்றுக்கொள்ள முடிகிறது. நன்றி.